இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதலின் தாக்கம் அரசியல் மட்டுமல்லாமல் சுற்றுலாத்துறையிலும் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் வெளிவந்த புள்ளி விவரங்கள் அதற்கு சான்றாகின்றன. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடைபெற்ற தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில் இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற ராணுவ நடவடிக்கையில் ஈடுபட்டது. இதற்கு பதிலாக பாகிஸ்தான் இந்தியாவை குறிவைத்து ட்ரோன்களை அனுப்பியது. அந்த ட்ரோன்களை பாகிஸ்தானுக்கு வழங்கியது மேற்காசிய நாடான துருக்கி என்பதும் பின்னர் வெளிச்சத்திற்கு வந்தது. இந்த நிலையில் துருக்கி மீது இந்தியாவில் எதிர்ப்பு குரல்கள் எழுந்தன. அந்த நாட்டிற்கு சுற்றுலா செல்லாமல் தவிர்க்க வேண்டும் என்ற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் தாக்கமாக 2024 மே மாதத்தில் துருக்கிக்கு 31,000 இந்தியர்கள் சென்றிருந்த நிலையில் அடுத்த மாதமான ஜூனில் அந்த எண்ணிக்கை 50% சரிந்து 16,000ஆக குறைந்தது. இதேபோன்று ஐரோப்பிய நாடான அசர்பைஜானும் இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது வெளிப்படையாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்தது. இதனால் இந்திய சுற்றுலா பயணிகளிடையே அந்நாட்டிற்கு செல்ல வேண்டாம் என்ற மனோபாவம் அதிகரித்தது. கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் 28,000 இந்தியர்கள் அசர்பைஜானுக்கு சுற்றுலா சென்றிருந்தனர். ஆனால் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்த பின்னர் அந்த எண்ணிக்கை இந்த ஆண்டு ஜூனில் வெறும் 9,000ஆக குறைந்துவிட்டது. இந்த புள்ளி விவரங்கள் அரசியல் மற்றும் தூதரக நிலைப்பாடுகள் சுற்றுலா பயணங்களில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை என்பதையும் இந்திய சுற்றுலா பயணிகள் தங்களது தேசிய உணர்வுகளை முன்னிலைப்படுத்தி வெளிநாட்டு பயண இடங்களை தேர்வு செய்கிறார்கள் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றன. அதேபோல இந்தியா maldives இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டதன் காரணமாக கடந்த ஆண்டு இந்தியாவிலிருந்து maldives க்கு சுற்றுலா வந்தவர்களின் எண்ணிக்கை பெருமளவில் குறைந்தது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் ஈர்த்த நாடுகள் பட்டியலில் 2023 முதலிடம் வகித்த maldives கடந்த ஆண்டு 6வது இடத்திற்கு சரிந்தது. அதே வேளையில் இந்திய பிரதமர் மோடி லட்சத்தீவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். இது தொடர்பான வீடியோவை எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இது தொடர்பாக maldives இன் 3 அமைச்சர்கள் தரக்குறைவான கருத்துக்களை பதிவிட இந்திய சுற்றுலா பயணிகள் maldives ஐ புறக்கணித்தனர். இதனால் maldives க்கு மிகப்பெரிய பொருளாதார அடி விழவும் அதை சரி செய்ய பிரதமர் மோடிக்கு maldives அதிபர் அழைப்பு விடுத்து பொருளாதார நெருக்கடியை சரி செய்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. மதத்தை காரணமாக வைத்து சில இஸ்லாமிய நாடுகள் இந்தியாவை பகைத்துக் கொண்டால் இதுதான் கதி என்று உலக நாட்டு தலைவர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.